வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நம்ம ரோஜா செடியில் நிறைய மொட்டுக்களோட கொத்து கொத்தா நிறைய பூ எடுக்கிறதுக்கு என்ன உரம் போடுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த செடியை பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட சுமார் 100 மொட்டுகள் கிட்ட இந்த செடியில் இருக்குது. அதுக்கு வந்து ஒரு நல்ல உரம் இருக்குது. அது என்னங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இந்த ரோஸ் வெரைட்டி எப்படின்னா, இது ஒரு பட்டன் ரோஸ் வெரைட்டி. இதில் எப்படின்னா அந்த பிங்க் கலரில் நிறைய ரோஸ் கொத்து கொத்தா பூக்கும். இந்த வெரைட்டி வந்து நல்லா சம்மர் டைம்ல வந்து ரொம்ப நல்லாவே பூக்கும். சரி, இந்த உரம் வந்து ஒரு ஆர்கானிக் உரம் தான். இது நல்லாவே நம்ம வீட்டுக்கிட்டே ஈஸியாகவே கிடைக்கும் இந்த பொருட்கள் எல்லாமே. ஸோ என்னென்ன பொருட்கள்ங்கிறத நான் சொல்கிறேன். இந்த ஆர்கானிக் நேச்சுரல் உரம் நம்மளுக்கு தயாரிக்கிறதுக்கு 3 பொருட்கள் வேணும். நம்ம ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ற பொருள் என்னன்னா கற்றாழை பவுடர், அதாவது ஆலோவேரா பவுடர். இது வந்து ரொம்பவே ஈஸியாகவே கிடைக்கும். எனக்கு இந்த கற்றாழை பொடி வந்து நல்லா ஈஸியாகவே ஒரு பேக்கெட்ல கிடைச்சிருச்சு. ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணிட்டேன்னா ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேன். அதில் எடுத்து நான் ஃபுல்லாக இந்த கற்றாழை பொடியை வந்து எம்டி பண்ணிட்டேன். இந்த ஃபெர்டிலைசரோட மிகப்பெரிய இன்கிரீடியன்ட்டே வந்து இந்த ஆலோவேரா பவுடர் தான். இதுதான் வந்து செடியை வந்து நல்லாவே வளர வைக்குது. ஆக்சுவலாக நம்ம அடுத்து யூஸ் பண்ண போகிற மிகப்பெரிய இன்கிரீடியன்ட் என்னன்னா டீ பவுடர். இந்த டீ பவுடர் எப்படின்னா நம்ம கடையில் கிடைக்கிற டீ பவுடரும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நம்ம வீட்டில் டீ போடும்போது அந்த மிச்சமாகும் பார்த்தீங்களா, அந்த டீ வேஸ்ட், அதை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக நம்ம யூஸ் பண்ண போகிற இன்கிரீடியன்ட் வந்து இந்த வெந்தய பவுடர். இந்த வெந்தய பவுடர் அதாவது இந்த ஃபெனிக்ரிக் பவுடர்னு கிடைக்கும். அதை நம்ம யூஸ் பண்ணும்போது இன்னும் எஃபெக்டிவான நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஃபைனலாக இந்த 3 இன்கிரீடியன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஆலோவேரா பவுடர், அப்புறம் வந்து இந்த டீ பவுடர், அப்புறம் இந்த வெந்தயத்தூள், இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த உரத்தை வந்து நம்ம செடிகளுக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி முதல்ல அந்த மண்ணை ரெடி பண்ணணும். அந்த மண்ணில் இருக்க களைச்செடிகளெல்லாம் முதல்ல எடுத்து போடணும். அதை எடுத்து போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து மண்ணை வந்து ஒரு ஷார்ப்பான டூலை வச்சு நல்லா கிளறி விட்டுறணும். இது கிளறி விட்டு நம்ம அந்த ஃபர்டிலைசர் போடும்போது இன்னும் நல்லா செடிகளை நல்லா ஒர்க் ஆகும். இது மண்ணை நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம ரோஜா செடிகளுக்கு இந்த உரத்தை நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம தயாரிச்சு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா இந்த உரத்தை, இதை நல்லா தண்ணியில் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முதல்ல தண்ணியில் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு விட்டுருங்க. விட்டுட்டு அதை நல்லா ஒரு மக்கில் எடுத்து நல்லா செடியில் நல்லா ஊற்றி விட்டுருங்க. இந்த உரத்தை நல்லா 15 நாளைக்கு ஒன்ஸ் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்ல எஃபெக்ட் கிடைக்கும். இந்த உரத்தை எப்பவுமே ஒன்ஸ் ஏர்லி மார்னிங் யூஸ் பண்ணுங்க, இல்லை ஈவினிங் டைம்ல யூஸ் பண்ணுங்க. அப்பதான் வந்து நல்ல எஃபெக்ட் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்களா என் செடியில் கிட்டத்தட்ட 100 மொட்டுக்கு மேலே வச்சு நல்லா வளர்ந்துருக்குது. இந்த ஆர்கானிக் உரம் எப்படின்னா நீங்கள் எல்லா ரோஜா செடிகளுக்கும் யூஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் என் வீட்டில் இருக்கிற பன்னீர் ரோஜா செடி, இந்த வெள்ளை ரோஜா செடி, எல்லா ரோஜா செடியிலும் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ அதோட எஃபெக்ட்ஸும் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். முக்கியமாக இந்த வெயில் காலத்தில் இந்த உரத்தை நிறையா நம்மளால யூஸ் பண்ண முடியும். நம்ம யூஸ் பண்ணுறதுனால நம்ம செடிகள் வந்து நிறையாவே பூ பூக்கும். இப்போ பார்த்தீங்களா, இது எங்கள் வீட்டில் இருக்கிற பன்னீர் ரோஜா செடி. இந்த உரத்தை தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன் இந்த செடியில். இப்போ எவ்வளோ மொட்டுகள் இருக்குது பார்த்தீங்களா. இதே உரத்தை வந்து நீங்கள் அந்த வெள்ளை ரோஜா செடிகளுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த இயற்கையான உரத்தை வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி ஒர்க் ஆகுங்கிறத நீங்கள் இந்த கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் சொல்லலாம். அது மட்டும் இல்லை, மறக்காம எங்கள் சேனல் கோவை டெரஸ் கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.